ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, GRTலேருந்து இந்த கார்த்திகை தீபத்துக்காக ஸ்பெஷலாக வந்து இந்த அகல் விளக்கு வந்து வந்திருக்கு. வெள்ளி அகல் விளக்கு. இந்த விளக்கோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பூ வச்சுட்டு விளக்கேற்றும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக நம்ம தட்டில் தான் வந்து பூ போட்டு ஏற்றுவோம். இப்போ வந்து விளக்குலேயே வைக்கிற மாதிரி புதுசாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது நார்மல் விளக்கு. இது வந்து 5.300 கிராம்ஸில் கூட கிடைக்கிது. இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிற இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஸ்பெஷல் அகல் விளக்கு GRTயில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது நல்லா பிளெயின் டிசைனாக இருக்கனால நம்ம வாஷ் பண்ணி இதே மாதிரி பளபளப்போடு வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம். நான் வாங்கியிருக்கிற இந்த விளக்கோட வெயிட் பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 கிராம்குள்ளே தான் வந்து வந்துச்சு, கம்மியான வேஸ்டேஜில். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு 4 பாயிண்ட் மாதிரி இருக்குது. அதில் நீங்கள் ஹோல்ட் பண்ணி பெரிய பெரிய பூஜை ரூம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ஹேங் பண்ணி கூட நீங்கள் விளக்கேற்றும் போது பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி 5 விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.